Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க பொது அறிவு தான் பார்க்க போறோம். பொது அறிவியல் இருக்கு இல்லையா, அதுல நம்ம இது வரைக்கும் நம்ம தமிழ் மட்டும்தான் பார்த்துட்டு வந்தோம். இப்ப தமிழ்ல நம்ம ஓரளவுக்கு முடிச்சுட்டு வரோம். அது கூடவே நம்ம இந்த பொது அறிவு கொஞ்சம் அப்படியே சைட்ல படிச்சுட்டு வந்துடலாம், சரியா? இப்ப பாருங்க, பொது அறிவுல என்னென்னலாம் நமக்கு டாபிக்ஸ் இருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு டைம் ரிவைஸ் பார்த்துருவோம் பாருங்க. பொது ஃபர்ஸ்ட் அழகா இருக்கிறது, அதாவது ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து நமக்கு பொது அறிவியல். பொது அறிவியல் அறிவியல்ல நமக்கு அஞ்சு கொஸ்டின் வருது. புவியியல்ல அஞ்சு கொஸ்டின் வருது. இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதுல இருந்து நமக்கு பத்து கொஸ்டின் வருது. இந்திய ஆட்சியியல்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டினும், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்திலிருந்து இருபது வினாக்கள், இருபது கொஸ்டினும், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்ல இருந்து நமக்கு இருபது கொஸ்டினும் வருதுமா, சரியா? இப்போ மீதி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து நமக்கு மேத்ல இருந்து வருது. இப்ப இதுல நம்ம என்ன இப்ப பார்க்க போறோம்னா, நமக்கு அதிகப்படியான வினாக்கள் வர்றது வந்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக இயக்கங்க, அரசியல் இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருபது கொஸ்டின் இருக்கு. அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்துல இருந்து இருபது கொஸ்டின், இந்திய ஆட்சியில இருந்து பதினஞ்சு கொஸ்டின். ஸோ நம்ம இதுல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் போய்க்கலாம், சரியா? இதுல ரொம்ப இப்ப நம்ம ஈஸியானது பொருளாதாரம். பொருளாதாரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துப்போம். அதாவது இருபது வினாக்கள் வரக்கூடிய ரெண்டு டாபிக்ல ஃபர்ஸ்ட் நம்ம இதை எடுத்திருக்கோம். இப்போ இந்திய பொருளாதாரத்தை எடுத்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்து இதை படிக்கலாம், சரியா? தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு இதெல்லாம் அடுத்து பார்ப்போம். இப்போ இந்த இருந்து இன்னையில இருந்து இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு அறிமுக வகுப்பு மாரி தான் நம்ம இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் தான் நம்ம எடுக்க போறோம். நாளையில இருந்து கண்டினியூஸா பார்த்துக்கலாம். தமிழும் இந்திய பொருளாதாரம், அதாவது பொது அறிவும் கலந்து நம்ம அதை படிச்சுட்டு போயிடுவோம், சரியா? இப்ப பாருங்கம்மா, இப்ப இந்திய பொருளாதாரம் இருபது வினாக்கள் வருதுங்கிறதால இதுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க போறோம், சரியா? இப்ப பாருங்க, இந்திய பொருளாதாரம். இப்ப நான் எடுக்க போற கிளாஸ் வந்து உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல தான் நான் பொருளாதாரம் டென்த் ஸ்டாண்டர்ட் பொருளாதாரத்துல ஃபர்ஸ்ட் லெசன் தான் இன்னைக்கு உங்களுக்கு நடத்த போறேன். இப்ப பாருங்க, பொருளாதாரம் பொருளாதாரம் அதாவது பொருளியல். பொருளியல்னா என்ன அப்படின்னா இல்லங்களின் நிர்வாகம் என்று பொருள். பொருளியல் என்றால் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா இல்லங்களின் நிர்வாகம் என்று பொருள். இப்ப பாருங்க, பொருளியல் என்ற சொல் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா ஆய்கோ நோமிகாஸ் என்னும் பழமையான கிரேக்க மொழியிலிருந்து வந்த சொல் தான் நமக்கு பொருளியல் அப்படி என்னும் சொல். இப்ப இதோட பொருள் என்ன அப்படின்னா ஆய்கோ நேமிகாஸ் அப்படின்னா என்ன? ஆய்கோ அப்படின்னா இல்லம். ஆய்கோனா என்ன? இல்லம். நேமிகாஸ்னா நிர்வாகம். அதுதான். இப்போ உங்களுக்கு தனித்தனியா கூட கேட்பாங்க. ஆய்கா அப்படின்னு சொல்லி கிரேக்க மொழியின் கிரேக்க சொல்லின் பொருள் அப்படின்னு கேட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நேமிகாஸோடைய பொருள் கொடுத்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இல்லை சேர்த்தே கூட கொடுத்துருப்பாங்க. ஆய்கோ நேமிகாஸோடைய பொருள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப என்னது அது? இல்லங்களின் நிர்வாகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். சரியா? இப்ப பொருளியல், இது வந்து முக்கியமான ஒரு சொல். பொருளியல் என்ற சொல் ஆய்கோ நேமிகாஸ் என்னும் பழமையான கிரேக்க சொல்லில் இருந்து பெறப்பட்டது. இப்ப பொருளியல்ங்கிறது நமக்கு ஆரம்ப காலத்துல எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அரசியல் பொருளாதாரம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பொருளியல் என்பதை எப்படி சொல்லியிருந்தாங்க? அரசியல் பொருளாதாரம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அரசியல் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எப்படி அரசியல் பொருளாதாரம் அந்த வார்த்தை அந்த சொல்லானது எப்படி நமக்கு வந்து பொருளியல் அப்படின்னு மாறுச்சுன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆல்பிரேட் சாரி ஆல்பிரேட் மார்ஷல்ங்கிறவரு பொருளியல் என்று பெயர் மாற்றம் செய்தார். அவ்வளவுதான். சரியா? இது இம்பார்ட்டன்ட் டாபிக். நல்லா இந்த மூணுமே நீங்க நல்லா பாத்துங்க. இது வந்து சும்மா பொருளியலுடைய ஒரு இன்ட்ரடக்ஷன். இது தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து நம்ம பொருளியலை படிக்கவே முடியும். சொல்லுங்க. அரசு அதாவது ஆரம்ப காலத்துல பொருளியல் வந்து அரசியல் பொருளாதாரம் என்னும் பெயரில் தான் என்னும் வழக்கில் தான் இருந்துச்சு. அத பொருளியல்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அரசியல் பொருளாதாரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அரசியல் பொருளாதாரம் என்ற பெயரை யார் மாத்துனாங்க? அரசியல் பொருளாதாரம் என்ற பெயரை மாற்றி அமைத்தவர் யார் அப்படின்னு கொடுத்து ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ஆல்பிரட் மார்ஷல் அப்படிங்கிறவங்கள தான் நம்ம என்ன செய்யலாம், சூஸ் பண்ணணும். சரியா? அடுத்து பாருங்க, இப்ப இது இன்ட்ரடக்ஷன் ஓகே. இப்ப நம்ம லெசனுக்குள்ள நுழையிறோம். நாட்டு வருமானம். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே என்ன பார்க்க போறோம்? நாட்டு வருமானம். நாட்டு வருமானம்னா என்ன? ஒரு நாட்டு வருமானம் என்பது ஒரு நாட்டின் ஓர் ஆண்டில், இதுல ஒரு தமிழ் ஒரு ரிவிஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏற்கனவே ஒரு ஓர் பயன்பாடு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒரு எந்த இடத்துல பயன்படுத்தணும், ஓர் எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்ப பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு இருக்கு, இந்த இடத்துல ஓர் இருக்கு. இந்த மாதிரி இப்ப இது வந்து நம்ம பொருளாதாரம் படிக்கும்போது தமிழ் சொல்றீங்களே அப்படின்னு பார்த்தா நீங்க அப்படியே அது எல்லாத்தையுமே நீங்க ரிலேட்டடா ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப நம்ம இந்த பொருளாதாரத்தை தமிழ்ல தான் படிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இது படிக்கும்போது உங்களுக்கு அது அப்படியே மிஸ் வந்து இப்ப சொன்னாங்களே ஒரு ஒரு பயன்பாடு சொன்னாங்களே அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகத்துல வரணும். அதுக்காக தான் இப்ப நான் உங்களுக்கு இதை ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். பாருங்க, ஒரு வந்து எந்த இடத்துல வரணும்னு சொல்லியிருந்தேன்? உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு வரணும், உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரணும்னு சொல்லியிருந்தாங்க.
உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு, உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்குதா? ஓகே, தமிழ். இது ஒரு சின்ன ரிவிஷன் தமிழ். சரி, இப்ப நம்ம வந்து நாட்டு வருமானம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு நாட்டு வருமானம் என்பது ஒரு நாட்டின் ஓர் ஆண்டில், ஒரு நாட்டில், இப்ப நம்ம இந்தியாவே வச்சுக்கலாம், ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகள், பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பாகும். அவ்வளவுதான் நாட்டு வருமானங்கிறது என்ன? இந்த நம்ம இந்தியாவுடைய வருமானம் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆண்டில், ஒரு சாரி ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பாகும். அதுதான் நம்ம நாட்டின் வருமானம். அடுத்து அது அப்படியே பொதுவா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நாட்டு வருமானம் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நாட்டு வருமான ஈவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இப்ப இப்படி உங்களுக்கு ஆப்ஷன்ல கேட்பாங்க, அதனால இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதர்வைஸ் நாட்டு வருமான ஈவு, ஒரு நாட்டு வருமானத்தை பொதுவா இப்படியும் சொல்லுவாங்க. நாட்டு வருமானத்தை எப்படி சொல்லுவாங்க? மொத்த உள்நாட்டு உற்பத்தி அல்லது நாட்டு வருமான ஈவு என்று வழங்கலாம், சொல்லலாம். அடுத்து பாருங்க, இப்ப நாட்டு வருமானத்தை எப்படிலாம் அளவிடுறாங்க? இப்ப நாட்டு வருமானம்னா என்னன்னு பார்த்துட்டோம். ஒரு நாட்டின் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள், அதாவது பண்டங்கள் மற்றும் அதன் மொத பணிகளின் மொத்த மதிப்புன்னு சொல்லியாச்சு. இப்ப அதை வந்து எத்தனை வகையில அளவிடுறாங்க, அந்த அளவிடும் முறைகள் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நாட்டு வருமானத்தை அளவிடும் முறைகள் ஏழு முறையில அளவிடுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, நிகர உள்நாட்டு உற்பத்தி, தலா வருமானம், தனிப்பட்ட வருமானம், தலா வருமானம், தனிப்பட்ட வருமானம், செலவிட தகுதியான வருமானம். இது எல்லாமே நம்ம நாட்டு வருமானத்தை அளவிடுறதுக்கான முறைகள் ஆகும். இப்ப இது ஒவ்வொரு முறையையும் நம்ம வந்து அடுத்த வகுப்புல விரிவா படிக்கலாம். சரியா? Thank you, all the best.